இந்திய தேர்தல் ஆணையம் s.i.r அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் அப்படிங்கிற வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுனால
நாம எல்லாரும் அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
நான் சொல்ற முக்கியமான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த படிவம் தான் இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கக்கூடிய கணக்கீட்டு, அதாவது எனிமரேஷன் ஃபார்ம்.
இந்த ஃபார்மை ஈஸியா ஃபில் பண்ணிடலாம்.
ஸோ இதை வந்து உங்க வீடு வீடா வந்து உங்களுடைய வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் உங்க வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த எனிமரேஷன் ஃபார்ம் உங்க கையில ரெண்டு கிடைக்கும். ரெண்டையுமே ஃபில் பண்ணிட்டு ஒன்ன வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கிட்டையும் இன்னொரு நகலை அவர்கிட்ட ஒப்புகை சான்றா கையெழுத்து வாங்கிட்டு ஒரு நகலை நீங்களும் வச்சுக்கலாம். அந்த எனிமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா
9/12/2025
இன்னைக்கு வரக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல்ல உங்களோட பேரு இடம்பெறும். ஒருவேளை நீங்க வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் எலிமினேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. voters.eci.government.in அப்படிங்கிற இணையதளம் வாயிலாக உங்களுடைய எலிமினேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிக்கலாம். வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத நபர்கள் டிசம்பர் 9ஆம் தேதி முதல் ஜனவரி 8 வரைக்கும் உரிமை கோரல்கள் காலகட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிற 12 ஆவணங்கள்ல ஏதாவது ஒண்ண வாக்காளர் பதிவு அலுவலர்கிட்ட இல்ல வாக்காளர் உதவி பதிவு அலுவலர்கள் கிட்ட சமர்ப்பிச்சு உங்களோட பெயரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வழங்கப்பட்ட எலிமினேஷன் ஃபார்ம்ல 3 பிரிவுகள் இருக்கும். அதுல முதல் பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு தேதிக்கு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர், முகவரி, வாக்குச்சாவடியின் பெயர், உங்களுடைய புகைப்படம் உள்ளிட்ட விவரங்கள் எல்லாமே அச்சிடப்பட்டிருக்கும். இரண்டாவது பிரிவுல உங்களுடைய தற்போது விவரங்களை சமர்ப்பிக்கலாம். மூன்றாவது பிரிவு தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். 40 வயதிற்கு மேற்பட்டவங்க 2002க்கான வாக்காளர் பட்டியலில் கண்டிப்பா இடம்பெற்றிருப்பாங்க. சோ அவங்க கண்டிப்பா இந்த அட்டவணையை பயன்படுத்தி ஆகணும். சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கிட்ட 2002க்கான வாக்காளர் பட்டியல் இருக்கும். 2002ஆம் ஆண்டுல வாக்காளர் பட்டியல நீங்க இடம்பெற்றிருந்தா இப்போ என்ன பகுதியில இருந்தீங்க, அந்த பகுதி எந்த தொகுதியில இருந்தது அப்படிங்கிற விவரங்கள் சம்பந்தப்பட்ட
வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கிட்ட
2002க்கான வாக்காளர் பட்டியல் இருக்கும். நீங்க அவர்கிட்ட கேட்டும் ஃபில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலமா voters.eci.government.in அப்படிங்கிற வெப்சைட்லயும் 2002க்கான உங்களுடைய பெயரை சர்ச் பண்ணியும் இல்ல உங்களுடைய எபிக் நம்பரை சர்ச் பண்ணியும் நீங்க அதுல பதிவு பண்ணலாம். ஒருவேளை 2002ல வந்து உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்ல அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது மூன்றாவதாக இருக்கக்கூடிய உங்களுடைய அப்பாவுடைய எபிக் நம்பர் இல்ல அம்மாவுடைய எபிக் நம்பர், வாக்காளர் பட்டியலில் எந்த தொகுதியில இருந்தாங்க அப்படிங்கிற விவரங்களை நீங்க குறிப்பிடணும்.
ரைட் சைடு காலம்ல அதே போல கணக்கெடுப்பு காலத்துல நீங்க வெளியூர்ல தங்கி வேலை செய்யறவங்களாவும் வீட்டுக்கு வர முடியாத சூழல்ல இருக்கிறவங்களாவும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 18 வயது நிரம்பிய உங்களுடைய குடும்ப உறுப்பினர் மூலமா படிவத்தை பூர்த்தி செய்து கையொப்பமிட்டு வழங்கலாம். கடைசியில வர்ற புகைப்படத்துல எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கறத கொடுத்திருக்கேன். இதை பார்த்து பொறுமையா ஃபில் பண்ணி கொடுங்க. நீங்க இருக்கிற உங்க பகுதிகளிலேயே ஹெல்ப் டெஸ்க் உதவி மேஜை அமைக்கப்பட்டிருக்கு. ஏதாவது உதவி இல்ல ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அங்க அணுகி பூர்த்தி செஞ்சுக்கலாம். நமது மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் நம்ம தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த அரிய வாய்ப்பை முழுமையான ஒத்துழைப்பு தந்து பயன்படுத்திக்கங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.